அந்த அமேசான் காடு உலகத்தின் பூமியின் நுரையீரல் என்று அந்த அமேசான் காடுகளுக்கு பேர் அந்த காடுகளை ஐயாயிரம் ஏக்கரை அழிக்கிறான் ஏன் அழிக்கிறாய் தொழிற்சாலை தொடங்குங்கிறான் அதுக்கு என்ன வார்த்தை சொல்றான் வளர்ச்சிங்கிறான் டெவலப் ஐயாயிரம் ஏக்கர் காடுகளை அழிக்கிறான் மக்கள் ஏதோ வளர்ச்சியாம் டெவலப் பண்ணி விட்டான் அதை அழிச்சு தொழிற்சாலை கட்டிய பிறகு மறுபடியும் ஐயாயிரம் ஏக்கரை அழிக்கிறான் இப்ப மக்கள் கேட்கிறான் ஏன் மறுபடியும் காடு அழிக்கிறான்னு இல்ல நாங்க கறி தயாரிக்க போறோம் கறி கறி எதுக்கு தயாரிக்க அதுல தான் மின்சாரம் தயாரிக்க போறோம் இந்த மின்சாரம் ஏன் தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு கொடுக்க போறோம் எந்த தொழிற்சாலைக்கு அந்த தொழிற்சாலைக்கு சரி அந்த தொழிற்சாலையில் என்ன தயாரிப்பாய் எஃகு தயாரிக்கிறோம் எஃகு உலோகம் தயாரிக்கிறோம் அதை என்ன செய்வாய் ஜப்பானுக்கு ஏற்றுமதி செய்வோம் சரி அது என்ன செய்யும் அந்த அந்த எது அந்த உலோகப் பொருளை வைத்து அவர்கள் காரை தயாரித்து எங்களுக்கு அனுப்புவார்கள் நாங்கள் அந்த காரை வாங்கி கொண்டு நல்லாக ஓட்டி கொண்டு இதுதான் மூச்சை விற்று கார் வாங்கிய கதை